எல்லோருக்கும் வணக்கம். சிம்மா ஜோதிடாலயத்தின் மூலமாக உங்களை எல்லாம் சந்திப்பதில் ரொம்ப மகிழ்ச்சி. இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய பதிவு என்னன்னு பார்த்தீங்கன்னா, திருமண தடைக்கான காரணம். இப்போ இன்னைக்கு நம்ம வாழக்கூடிய காலத்துல பார்த்தீங்கன்னா நிறைய நபர்களுக்கு திருமணம் சார்ந்த ந தடைகள் வந்து இருந்துகிட்டே இருக்கு. திருமணத்தின் போதும் சில பிரச்சனைகள் இருந்துகிட்டே இருக்கு. ஒரு சிலர் முப்பத்தைந்து நாற்பது சராசரி வயதை தாண்டி கூட சில பேருக்கு வந்து திருமண தடை வந்து இருந்துகிட்டே இருக்குல்ல. அதற்கான காரணம் ஒரு ஜாதகத்துல என்ன அடிப்படையா இருக்கும், அதே மாதிரி அதற்கான வழிபாடு முறைகளுடன் இன்னைக்கு நான் இன்னைக்கு வந்து உங்களுக்கு வந்து ஒரு பதிவாக கொடுக்குறேன். பொதுவாக காலச்சக்கரத்தின் அடிப்படையில ஏழாவது வீடா வரக்கூடியது துலாம். இந்த துலாம் அதாவது ஒரு ஒவ்வொருடைய ஜாதகத்திலும் ஏழாவது வீடா வரக்கூடியதுதான் கலஸ்தரஸ்தானம் சொல்லி சொல்லுவாங்க. இந்த கலஸ்தரஸ்தானம் தான் ஒருவருடைய திருமணத்தை பற்றின முழு விவரங்களையும் சொல்லக்கூடியது. அதன் அதிபதியாக ஒருத்தர் வருவார் பார்த்தீங்களா, அவரு தான் காலச்சக்கரத்தின் அடிப்படையில கலஸ்தர ஸ்தானாதிபதியாக வரக்கூடிய சுக்கிர பகவான். அப்ப ஒவ்வொருவருடைய ஜாதகத்திலும் இந்த சுக்கிர பகவான் சொல்லக்கூடிய கிரகம் நல்லா இருக்கணும். இதுவும் திருமணம் சார்ந்த வகையில சில தடைகளை, இப்ப சுக்கிர பகவான் ஒரு ஒருவருடைய ஜாதகத்துல சில பிரச்சனைகளை இருந்தாருன்னா இதுவும் திருமணம் சார்ந்த வகையில சில தடைகளை ஏற்படுத்தும்னு வச்சுங்களேன். குறிப்பா ஒரு ஆணினுடைய ஜாதகத்துல இந்த சுக்கிர பகவான் தன்னுடைய மனைவியை பற்றி சொல்லக்கூடியவராக வருகிறார். அதே மாதிரி ஒரு பெண்ணினுடைய ஜாதகத்துல செவ்வாய் பகவான் தன்னுடைய கணவனை பற்றி சொல்லக்கூடியவனாக வருகிறார். அப்ப பொதுவா இந்த ரெண்டு கிரகங்களும் எந்த விதமான பிரச்சனைகள் இல்லாமல் இருக்கும் பொழுதே சில தடை திருமணங்கள் வந்து சுலபமா நடந்து முடிஞ்சிரும்னு வச்சுக்கலாம். இதெல்லாம் அடிப்படையா சொல்லக்கூடிய விஷயங்கள். இந்த கிரகங்கள் ஏதாவது ஒரு விஷயத்துல சிக்கல்ல இருக்கும்போது திருமணம் சார்ந்த தடைகளையும் பிரச்சனையும் ஜாதகர் சந்திப்பார்னு வச்சுக்கோங்க. ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொருவர் பிறந்த லக்னத்திற்கு ஏழாவது இடமாக வரக்கூடியதுதான் அந்த கலஸ்தர ஸ்தானம். இப்ப நான் சொன்னது காலச்சக்கரத்தின் அடிப்படையில சொல்லியிருக்கேன். ஒவ்வொருவரும் ஒரு குறிப்பிட்ட லக்னத்துல பிறந்திருப்பாங்க. இப்ப மேஷ லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு ஏழாவது வீடா என்ன வீடு வரும், கலஸ்தர வீடா ஏதோ வீடு பார்த்தீங்கன்னா துலாம் தான் கலஸ்தர வீடு. அதன் அதிபதியாக சுக்கிர பகவான் வருவாரு. ரிஷப லக்னத்துல ஒருத்தர் பிறந்திருக்காங்கன்னா அவருக்கு அது ஏழாவது வீடா வரக்கூடியது பார்த்தீங்கன்னா விருச்சிகம், அதன் அதிபதியாக செவ்வாய் பகவான் வருவார். மிதுன லக்னத்துல ஒருத்தர் பிறந்திருக்காங்கன்னா அவருக்கு ஏழாவது வீடா வரக்கூடியது வந்து தனுசு, அதன் அதிபதியாக குரு பகவான் வருகிறார். இப்ப இந்த மாதிரி ஒவ்வொரு லக்னத்துல ஒருத்தர் பிறந்திருப்பாங்க. அந்த ஏழாவது வீடு தான் அவங்க திருமணத்தை பத்தி சொல்லக்கூடியது. அதன் அதிபதியும் திருமணத்தை பத்தி சொல்லக்கூடியவராக வருவார். இப்ப மூணுக்கு மட்டும் சொல்லிட்டேன், மீதி இருக்கவங்க தெரியாதவங்களுக்கு மீதி இருக்கிறதே சொல்லிடுறேன். ஏன்னா அவங்களுக்கும் தெரிஞ்சுக்கிறதுக்கா, தெரிஞ்சவங்களுக்கு பிரச்சனை இல்லை, தெரியாதவங்களுக்கு இந்த மீதி இருக்கக்கூடிய லக்னத்தையும் அதற்கு ஏழாவது வீடா என்ன வீடு வரும்னு பத்தி சொல்லிடுறேன். நீங்க கடக லக்னத்தில் பிறந்திருக்கீங்கன்னா உங்களுக்கு ஏழாவது வீடா வரக்கூடியது மகரம், அதன் அதிபதியாக சனி பகவான் வருவாரு. நீங்க சிம்ம லக்னத்தில் பிறந்தவரா இருந்தா உங்களுக்கு ஏழாவது வீடு கும்பமா வரும், அதன் அதிபதியாக சனி பகவான் தான் வருவாரு. நீங்க கன்னி லக்னத்துல பிறந்திருந்தீங்கன்னா உங்களுக்கு ஏழாவது வீடு வந்து மீனமா வரும், அதன் அதிபதி குரு பகவானா வருவாரு. நீங்க துலா லக்னத்தில் பிறந்திருந்தால் உங்களுக்கு ஏழாவது வீடாக மேஷம் வரும், அதன் அதிபதியாக செவ்வாய் பகவான் செவ்வாய் பகவான் வருவாரு. நீங்கள் விருச்சிக லக்னத்தில் பிறந்திருந்தால் உங்களுக்கு ஏழாவது வீடாக வரக்கூடியது வந்து ரிஷபம், அதன் அதிபதியாக சுக்கிர பகவான் வருவார்.
நீங்கள் வந்து தனுசு லக்னமாக பிறந்திருந்தால் உங்களுக்கு ஏழாவது வீடாக வரக்கூடியது மிதுனம், அதன் அதிபதியாக புதன் பகவான் வருவார். நீங்கள் மகர லக்னமாக பிறந்திருந்தால் உங்களுக்கு ஏழாவது வீடாக வரக்கூடியது கடகம், அதன் அதிபதியாக சந்திர பகவான் வருவார். நீங்கள் மகர லக்னமா மகர லக்னமா பிறந்திருந்தீங்கன்னா உங்களுக்கு ஏழாவது வீடாக வரக்கூடியது வந்து சிம்மம், அதன் அதிபதியாக சூரிய பகவான் வருவார். நீங்கள் மீன லக்னத்தில் பிறந்திருந்தா உங்கள் ஏழாவது வீடாக வரக்கூடியது கன்னி, அதன் அதிபதியாக புதன் பகவான் வருவார். ஏன்னா அந்த மூணை மட்டும் சொல்லி நிப்பாட்டிட்டோம்னா மீதி எங்களுக்கு சொல்லலை, எங்களுக்கு தெரியாது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதனால மீ பன்னெண்டு லக்னத்தையும் சொல்லிட்டேன். உங்களுடைய ஜாதகத்துல எடுத்து பாருங்க, நீங்க என்ன லக்னத்துல பிறந்திருக்கீங்க பாருங்க. அந்த லக்னத்துக்கு ஏழாவது வீடா வரக்கூடியதுதான் உங்களுடைய திருமண வாழ்க்கையை பற்றி சொல்லக்கூடியது. அதன் அதிபதி தான் உங்களுடைய திருமண வாழ்க்கையை பற்றி சொல்லக்கூடியவராக வருகிறார். பொதுவாக ஒருவருடைய ஜாதகத்துல ஏழாவது வீடும் ஏழாவது அதிபதியும் இந்த ஆறு எட்டு பன்னெண்டுன்னு சொல்லக்கூடிய மறைவு ஸ்தானங்களோடு தொடர்பு கொள்ளாமல் இருப்பது, இந்த மறைவு ஸ்தானத்தின் அதிபதி இந்த ஏழாம் பாவத்தோடு தொடர்பு கொள்ளாமல் இருப்பது, ஏழாம் அதிபதி கூட தொடர்பு கொள்ளாமல் இருப்பது திருமண தடைக்கு ஒரு இதா இருக்குன்னு வச்சுக்கங்களேன். இப்ப ஏழாம் பா இப்ப இவங்களுடைய ஏழாவது பாவம் ஆறு எட்டு பன்னெண்டுகளோடு தொடர்பு கொள்வது, ஆறாம் அதிபதி வந்து சரி ஏழாம் அதிபதி வந்து ஆறு எட்டு பன்னெண்டு கூட தொடர்பு கொள்றது, இந்த ஆறு எட்டு பன்னெண்டு குடையவர்கள் வந்து ஏழாம் பாவத்தோடையும் ஆறாம் அதிபதியோடையும் தொடர்பு கொள்றதெல்லாம் பார்த்தீங்கன்னா திருமண தடையை ஏற்படுத்திக்கிட்டே இருக்கும் அவங்க வாழ்நாள் முழுவதும் வச்சுக்கோங்களேன். அதே மாதிரி நம்மளுடைய லக்னத்தை மூன்று விதமா பிரிச்சுட்டாங்க. சரம், ஸ்திரம், உபயம் அப்படின்னு மூன்று விதமா பிரிச்சுட்டாங்க. இந்த சரராசிக்கு பதினொன்றாவது இடம் பாதகஸ்தானமாகவும், ஸ்திரராசிக்கு ஒன்பதாம் இடம் பாதகஸ்தானமும், உபயராசிக்கு ஏழாவது இடம் பாதகஸ்தானம் சொல்லி சொல்லி வச்சிருக்காங்க. அப்ப இந்த பாதகஸ்தானம் சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னு வச்சுக்கோங்களேன், வாழ்க்கையில ஒரு கிடைக்கக்கூடிய ஒரு விஷயத்தை தள்ளி கொடுக்கறது, தாமதமா கொடுக்கறது, கொடுக்கறதுலே தடை ஏற்படுத்துறது, இதுதான் இந்த பாதகம் செய்யக்கூடிய வேலை வேலை. அப்ப இந்த பாதகஸ்தானம் சொல்லக்கூடிய நீங்க என்ன லக்னத்துல பிறந்திருக்கீங்களோ அந்த அந்த லக்னத்திற்கு பாதகஸ்தானமாக வரக்கூடிய ஸ்தானத்துல உங்களுடைய ஏழாம் வீட்டின் அதிபதி போய் அமர்றது, அந்த பாதகஸ்தானத்தோடு ஏழாம் அதிபதி சம்பந்தப்படக்கூடிய விஷயங்கள் எல்லாம் இருந்திருந்தாருன்னா உங்களுக்கு திருமண தடை நடப்பதற்கான காரணம் இருந்துகிட்டே இருக்கும் வாழ்நாள்ல. அதே மாதிரி உங்களுடைய சுக்கிரன் செவ்வாய் கூட வந்து இந்த ராகு பகவான் கேது பகவான் சேர்ந்திருப்பதும் ஆஹ் திருமணம் தடைக்கான சில காரணங்களை ஏற்படுத்திக்கிட்டே இருக்கும். இந்த ஏழாம் அதிபதி வந்து ராகுவுடன் சேர்ந்து ஆறாம் வீட்டுல இந்த மாதிரிலாம் இருக்கிறதுல சில திருமண தடைகளை வாழ்நாள்ல உங்களுக்கு ஏற்படுத்திக்கிட்டே இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். இதெல்லாம் முக்கியமான காரணங்களாக, பொதுப்படையான முக்கியமான காரணங்கள் காரணங்களாக சொல்லப்படக்கூடிய விஷயங்கள். அதே மாதிரி தன்னுடைய வாழ்நாள்ல தன்னுடைய முற்பிறவியில தன்னுடைய முன்னோர்களுக்கு செய்ய தவறிய சில ஆஹ் த வழிமுறைகள்னு வச்சுக்கோங்களேன். இந்த திதி கொடுக்கறது இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் முற்பிறவியில நம்ம செய்த கர்ம வினைக்காக இந்த பிறவியில சில குறிப்பிட்ட திதியில பிறந்து அந்த திதி சில சூனிய வீடுகளாக மாறிடும். அதாவது திதி சூனியம்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா பார்த்தீங்களா திதி தான் உங்களுடைய விதி, வாழ்க்கையை தீர்மானிக்கக்கூடிய விஷயங்கள். அந்த திதி சூனியமாக மாறி அந்த திதி சூனிய வீடு உங்களுக்கு வாழ்க்கையில சில விஷயங்களை கிடைக்க விடாமல் வந்துகிட்டே இருக்கும். எத்தனாவது வீடா திதி சூனிய வீடு வருதுன்னு பார்க்கணும். அந்த பார்த்து அந்த திதி சூனிய வீடு உங்களுடைய வாழ்நாள்ல சில விஷயங்களை கிடைக்க விடாமல் செஞ்சுக்கிட்டே வரும். அப்படி உங்களுடைய வீடு ஏழாவது வீடாக திதி சூனிய வீடாக வருவது அல்லது உங்களுடைய ஏழாம் அதிபதி திதி சூனிய வீடுகளில் போய் அமர்ந்திருப்பதெல்லாம் உங்களுடைய திருமண வாழ்க்கை சம்பந்தமான விஷயங்களில் தடைகளையும் பிரச்சனைகளையும் உங்களுடைய வாழ்நாளில் ஏற்படுத்திக்கிட்டே இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். அதே மாதிரி வா உங்களுடைய ஜாதகத்துல சனி சந்திரன் தொடர்பு இருக்கான்னு பாத்துக்கங்க. சனி சந்திரனை பார்ப்பது, சனி சந்திரனை பார்ப்பது, அதே மாதிரி சனியோட வீட்டுல சந்திரன் இருப்பது, சந்திரனுடைய வீட்டுல சனி இருப்பது, அவருடைய நட்சத்திரம் மாறி அமர்வது, சனி சந்திரன் சேர்ந்தே இருப்பது, இதெல்லாம் புணர்வு தோஷமாக சொல்லப்படுகிறது. இது என்ன பண்ணும்னா ஒருவருடைய திருமணம் சார்ந்த வகையில மிகப்பெரிய ஒரு தடையை வாழ்நாளில் ஏற்படுத்தும். எப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு சிலருக்கெல்லாம் திருமண மேடை வரைக்கும் போய் சில இந்த திருமணம் நிற்கக்கூடிய வாய்ப்புகள், அல்லது பேசி உறுதி பண்ணி நிச்சயம் பண்ண திருமணம் கூட இந்த ஃபோன் பேசி கடைசியில் அந்த திருமணம் நின்று போயிடும் பார்த்தீங்களா. அதே மாதிரி ரெண்டு வீட்டாரும் உறுதி பண்ணி முடிச்சிருவாங்க, நாளைக்கு வாங்க உறுதி பண்ணி நிச்சயம் பண்ணிடலாம்னு சொல்லிடுவாங்க. திடீர்னு அவங்களுக்கு ஒரு செய்தி வரும், அந்த செய்தியை கேட்டுட்டு நீங்க வர வேண்டாம் காலையில இப்படிலாம் சொல்லுவாங்க பார்த்தீங்களா. இதெல்லாம் இந்த சனி சந்திரன் சேர்க்கை புணர்வு தோஷம் மிகப்பெரிய ஒரு திருமண தடையை இவர்களுடைய வாழ்நாள் இருப்ப ஏற்படுத்திக்கிட்டே இருக்கும். அதையும் முழுமையா கவனிக்கக்கூடிய விஷயங்கள். இப்ப இந்த மாதிரியான அடிப்படை விஷயங்கள் ஒரு ஒரு ஜாதகத்துல திருமணம் சார்ந்த வகையில சில பிரச்சனைகளை ஏற்படுத்திக்கிட்டே இருக்கும். ஒருவருடைய சுய ஜாதகம், அந்த சுய ஜாதகத்தின் அடிப்படையில அவருடைய ஏழாம் இடம், அவருடைய ஏழாம் அதிபதி எங்கெல்லாம் அமர்ந்திருக்காரு, என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் சம்பந்தப்பட்டிருக்காருன்னு கணிச்சு நல்ல ஒரு வழிபாடு முறைகள் எடுத்துக்கொள்ளும் பொழுது இந்த திருமணம் சார்ந்த வகையில் இருக்கக்கூடிய தடைகளை வாழ்நாளில் நம்மளால விலக்கிக்க முடியும்னு வச்சுக்கோங்களேன். இருந்தாலும் ஒரு பொதுப்படையா சில விஷயங்களை வந்து நான் உங்களுக்கு வந்து வழிபாடு முறைகளா சொல்றேன். இப்ப அந்த பரிகாரங்கிறதே சப்ஜெக்டே வேண்டாம், பரிகாரங்கிற அந்த பேச்சுக்குள்ளேயே நம்ம போக வேண்டாம். என்ன காரணம் அப்படின்னா, நமக்கு வந்து ஒரு பிரச்சனை வருது, நமக்கு ஒரு சின்ன சின்ன பிரச்சனைகள் வருது, இல்லை ஒரு பெரிய பிரச்சனை வருது அப்படின்னா அந்த பிரச்சனையை சமாளிப்பதற்காக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து அப்பா அம்மாட்ட கேட்போம், நண்பர்கள்ட்ட கேட்போம், உறவினர்கிட்ட கேட்போம், நம்ம தெரிஞ்சவங்ககிட்ட கேட்போம் பார்த்தீங்களா. அந்த மாதிரி நமக்கான சில பிரச்சனைகளை வந்து நண்பனாக, உறவினராக, பெற்றோர்களாக இருக்கக்கூடிய அந்த தன் கடவுளிடமே வந்து எனக்கு ஒரு உதவி செய்யுங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு உதவியா கேட்கக்கூடியது அந்த வழிபாடுன்னு வச்சுக்கோங்களேன். அந்த மாதிரி கேட்கக்கூடிய வழிபாடுகளை நான் உங்களுக்கு சொல்றேன். உங்களுடைய வீட்டுல பூஜை அறையில முதல்ல உங்களுடைய குலதெய்வத்திற்கு உங்களால் முடிந்த காணிக்கையை மஞ்சள் துணியில கட்டி சுத்தி வச்சிருங்க. இதுதான் முதல் செய்ய வேண்டிய ப- வழிபாடு முறைன்னு வச்சுக்கோங்களேன். ஏன்னா எந்த விதமான தெய்வம் கொடுக்கக்கூடிய அனைத்து விதமா விதமான அனுகிரகத்தையும் வாங்கி கொடுக்கக்கூடிய தெய்வம் குலதெய்வம், உங்களுடைய குலதெய்வம் தான். அந்த குலதெய்வத்துக்கு முதல்ல மஞ்சள் துணியில காணிக்கை சுத்தி வச்சுட்டு தொடர்ந்து பனிரெண்டு பௌர்ணமி உங்களுடைய வீட்டுல இருக்கக்கூடிய வடகிழக்கு மூலைன்னு சொல்லக்கூடிய ஈசானிய மூலையில அங்கதான் உங்க குலதெய்வம் உட்கார்ந்துருக்கும். இது யாருக்குமே நிறைய பேருக்கு தெரியாது. அந்த மாதிரி இருக்கு. அந்த மாதிரி நிறைய பேர் அங்கதான் போய் செருப்பு கழட்டி விடுறது, கட்டில கொண்டு அந்த மூலையில தான் சேர்த்துறது, சோபாவை கொண்டு அந்த மூலையில தான் சேர்த்துறது. அந்த மூளையே க- கண்டமாய் கிடக்கும் ஒவ்வொரு வீட்டுல பாத்தீங்கன்னா. அந்த மாதிரி எல்லாம் இருக்கிறனாலேயே சில வீட்டுல வந்து குலதெய்வத்தோட அனுகிரகம் இல்லாமல் போகும். சரி, அது வேற சப்ஜெக்ட். அந்த ஈசானிய மூலைன்னு சொல்லக்கூடிய வடகிழக்கு மூலையில தொடர்ந்து பனிரெண்டு பௌர்ணமி அன்று மண் விளக்குல நெய்யூற்றி விளக்கேற்றி குலதெய்வத்தை மனதார உருகி வழிபட வேண்டும். இது முதல் கட்டம். ரெண்டாவது, உங்க வீட்டில் இருக்கக்கூடிய உங்க வீட்டு அருகாமையில் இருக்கக்கூடிய மகாலட்சுமி கோயில் ஏதாவது இருந்துச்சுன்னா உங்க கையால குடம் நிறைய நீர் எடுத்து கொண்டு போய் அபிஷேகத்திற்கு அதே பௌர்ணமி மாதம் மாதம் வரக்கூடிய அந்த ப பௌர்ணமி அன்று அந்த விளக்கை ஏற்றி வச்சுட்டு அந்த நீரை கொண்டு போய் அந்த கோயிலில் கொடுத்து அந்த அம்மனுக்கு அபிஷேகம், மகாலட்சுமி அபிஷேகம் செய்ய சொல்லி தாமரை மலர்களால் அர்ச்சனை செய்ய சொல்லி உங்க பேரு உங்க நட்சத்திரத்துக்கெல்லாம் ஒரு அர்ச்சனை பண்ணிட்டு வருவது. மாதம் மாதம் இதை விடாமல் அதை விளக்கு ஏற்றிட்டு இதை போய் தண்ணியை கொண்டு போய் கொடுத்து அந்த அம்மனுக்கு அபிஷேகம் பண்ணி அந்த அர்ச்சனை பண்ணிட்டு வரணும். இது வந்து ஒரு முதல் கட்டமாக. இந்த ஒரு வருடத்துல முடிந்தால் உங்களால ஸ்ரீரங்கம் ஒரு முறை சென்று அங்கு நல்லா உங்க பேர்ல ஒரு அர்ச்சனை பண்ணிட்டு அங்க உள்ள அந்தணருக்கு வந்து வஸ்திர தானம் கொடுத்து வருவது வந்து நல்ல ஒரு பரி வழிபாடு முறையாக சொல்லப்படுகிறது. இந்த திருமண தடை விலகுவதற்கு இது பொதுப்படையான சில வழிபாடு முறைகள்னு வச்சுக்கோங்களேன். ஒரே ஒரு தாந்திரிக பரிகாரம் ஒன்னே ஒன்று சொல்றேன். இது வந்து நிறைய பேருக்கு வாழ்க்கையில நடந்த விஷயங்களை உணர்த்தக்கூட உணர்த்தக்கூடிய வழிபாடு. இதை கண்டிப்பா இந்த ஒரு வருட ஒரு வருட காலத்திற்குள்ள ஒரு முறை நீங்க செய்தால் போதும். அதாவது நீங்க என்ன நட்சத்திரத்துல பிறந்திருக்கீங்களோ அந்த நட்சத்திரம் வரக்கூடிய நாள்ல, இப்ப நீங்க வளர்பிறை அஸ்வினில பிறந்திருக்கீங்க அப்படின்னா வளர்பிறை அஸ்வினி வரக்கூடிய நாள், அல்லது தேய்பிறை அஸ்வினில நான் பிறந்திருக்கேன் அப்படின்னா தேய்பிறை அஸ்வினி வரக்கூடிய நாட்கள், இந்த ஒரு வருட காலத்துல நீங்க செஞ்சுட்டே வரீங்க பாத்தீங்கன்னா அந்த ஒரு வருட காலத்துல உங்க கை நிறைய இருக்கக்கூடிய மல்லிகைப்பூ, உங்க வீட்டின் அருகாமையில் இருக்கக்கூடிய புற்று மண், இந்த ரெண்டையும் சேர்த்து ஒரு வெள்ளை துணியில கட்டி ஓடுற தண்ணி எங்கேயாவது இருந்துச்சுன்னா அந்த தண்ணியில அப்படியே கரைச்சி விட்டுருங்க. இது வந்து நல்ல ஒரு தாந்திரிக பரிகார முறையாக செயல்படும். இந்த வழிபாடு முறைகள் செய்யும் பொழுதே உங்களுக்கு இது சார்ந்த தடைகள் நீங்கி திருமணம் விரைவில் நடப்பதற்கான வாய்ப்பு ஏற்படும். அப்படி ஏற்பட்டாலும் இந்த வழிபாடு முறையை க தொடர்ந்து ஒரு வருட காலம் செய்து முடிச்சிருங்க. நல்ல சூப்பரா இந்த பரிகார வேலை செய்யும். நிறைய பேருக்கு சொல்லி இந்த பரிகார இந்த வழிபாடு முறைகள் நடந்திருக்கு உண்மையாலே. அதாவது நான் சொல்லக்கூடிய விஷயமெல்லாம் பார்த்தீங்கன்னா காலச்சக்கரத்தின் அடிப்படையில சில கிரகங்களை வைத்து அந்த கிரகங்களுக்கான இறை வழிபாடுகளை சொல்லியிருக்கோம். ஒருவருடைய சுய ஜாதகத்தின் அடிப்படையில லக்னங்கள், அந்த லக்னத்திற்கு ஏழாம் இடம் அந்த அந்த அதிபதி அமர்ந்த அடிப்படையிலலாம் எடுத்து நம்ம வழிபாடு முறைகள்லாம் செய்யும் பொழுது இன்னும் சிறப்பான முறையில அந்த திருமண தடை விலகுவதற்கும் திருமணம் விரைவில் நடப்பதற்கும் நல்ல ஒரு ஆஹ் வாய்ப்பா இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். ஒரு விஷயம் என்னன்னா, அந்த திருமணம் நடக்கும் பொழுது கூட திருமண பொருத்தத்திற்கு நட்சத்திர பொருத்தம் மட்டும் பார்க்காம நல்ல ஒரு கட்ட பொருத்தம், நல்ல அவங்களோட எதிர்காலத்திற்கு வரக்கூடிய திசை பொருத்தங்கள், அவங்களுக்கு இருக்கக்கூடிய அனைத்து விதமான இன்னும் சூட்சமமான சில விஷயங்கள்லாம் பார்த்து திருமணம் செய்வது ரொம்ப நல்லது. ஏன்னா திருமணத்திற்கு அப்புறம் நிறைய பிரச்சனைகளை நிறைய நபர்கள் சந்திக்கிறாங்க வாழ்க்கையில. அதெல்லாம் இல்லாமல் இருப்பதற்கு இந்த திருமண பொருத்தம், நட்சத்திர பொருத்தம் நீங்க சும்மா கூகுள்லேயே அடிச்சீங்கனாலே போதும். அதை நீங்க எந்த ஜோசியத்தை போய் பார்க்க வேண்டிய அவசியமே கிடையாது. சும்மா கூகுள்ல அடிச்சு நட்சத்திர பொருத்தம், இந்த நட்சத்திரம் இந்த நட்சத்திர பொருத்தம் இருக்கான்னு பார்த்து நீங்களே கல்யாணம் பண்ணிக்கலாம். ஆனால் முக்கியமான சில விதிமுறைகளின் அடிப்படையில பொருத்தங்கள் பார்த்து திருமணம் செய்வது வாழ்நாளில் திருமணம் சார்ந்த வகையில பிரச்சனைகள் இல்லாமல் வாழ்வதற்கு ஒரு வழிவகை வழிவகையா இருக்கும்னு வச்சுக்கோங்களேன்.
நான் சொல்லக்கூடிய விஷயமெல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா, இப்போ நான் சொல்லியிருக்க அந்த வழிபாடு முறைகள்லாம் ரொம்ப டீப்பஸ்ட், இதெல்லாம் நிறைய பேர் சொல்ல மாட்டாங்க. ஒரு வழிபாடு ஒரு வழிபாட்டு முறைகளை நிறைய பேர் தனக்குள்ளே வச்சுக்குவாங்க, தன்னோட ஜாதகம் பார்க்கக்கூடிய வர வரவருக்கு மட்டும் சொல்லுவாங்க. நான் இருந்தாலும் சில விஷயங்களை எல்லாருக்கும் போய் சேரணும் அப்படிங்கிறதுக்காக சில விஷயங்களை சொல்லியிருக்கேன். நான் சொல்லக்கூடிய விஷயம் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா என் சேனலை ஒரு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுக்கு கிடைப்பதற்கு எனக்கு அது உதவியாக இருக்கும். நன்றி.